ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா சூப்பரான ஒரு ஃபிஷ் பிரியாணி ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து மீன் மசாலா எப்போவும் நம்ம பொரிக்கிறதுக்கு தடவோம்ல, அதே மாதிரி மீன் மசாலா வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு தடவி எடுத்துக்கலாம். தெரியாதவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி மசாலா போடுறதுன்னு, நான் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மீன் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எப்போவும் நம்ம சா நார்மலாக மீன் பொரித்து சாப்பிட்ற அளவுக்கு பொரிச்சு எடுக்காமல் ஒரு ஆஃப் ஆயில் மட்டும் வேக வச்சு நம்ம இந்த மீனெல்லாம் எடுத்துக்கிடுவோம். அப்போ வந்து இந்த மாதிரி அரை அரை இதாக வேக வச்சு நம்ம எடுத்துக்கும் போது பிரியாணியில் போட்டு நம்ம சாப்பிடும்போது இந்த ஸ்மெல்லு, நம்ம மீன் மசாலா தரோம்ல, அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக வெந்தாவே போதும். இப்போ ரெண்டு பக்கட்டும் லைட்டாக வேக வச்சு இந்த மீனை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது மீன். நீங்கள் வந்து மீன் பிரியாணிக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு முள் இல்லாத மீனாக எடுத்துக்கோங்க. அப்போ குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஆஃப் ஆஃபாகவே வெந்தாவே போதும். இந்த அளவுக்கு வெந்தாவே போதும். பாருங்கள், இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த ஃபிஷ் பிரியாணி வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதனால் வந்து நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அரிசியில் எடுத்து பாஸ்மதி ரைஸை ஒன்றரை கிளாஸ் எடுத்து நான் செய்கிறேன். ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். ரொம்ப ஈஸியாக சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இப்போ வந்து இதில் வந்து நூற்றம்பது எண்ணெய் வந்து நூற்றம்பது அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். ஸ்பைசஸ் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரே ஒரு ஸ்டார் அனீஸ், மூணு வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வந்து ஒரே ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து வதங்குறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வந்து ரொம்ப மெரூன், நம்ம வந்து வெங்காயத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம வ வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி வந்து நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு அந்த அளவுக்கு கலரும் சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே மல்லித்தழை யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாவே போதும். நம்ம ஏன் வெங்காயம் வதங்கினோடனே மல்லித்தழை யூஸ் பண்ணுறோன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நம்ம லாஸ்ட்டு சாப்பிட்ற வரைக்கும் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் வந்து மல்லித்தழை இந்த ரெண்டு நிமிஷம் மல்லித்தழையை வதக்குனதுக்கப்புறம் புதினா தழையை வந்து நான் இந்த இடத்துல யூஸ் பண்ணுறேன். அடி இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கட்டும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. மல்லித்தழையும் புதினாத்தழையும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வதங்கினாவே, ரெண்டு செகண்ட் வதங்கினாவே போதும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கி கிரேவி கிடைக்கிறதா நமக்கு டேஸ்ட்டே தரும். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு யூஸ் பண்ணுறேன். ஏன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு யூஸ் பண்ணுறேன்னா பிரியாணிக்கு வந்து நம்ம கலர் ஃபுட் கலர் சேர்க்காம நமக்கு இந்த கலரே போதுமானதாக இருக்கும். அதனால் பிரியாணிக்கு மட்டும் நான் மேக்ஸிமம் வந்து காஷ்மீரி சில்லி தான் யூஸ் பண்ணுறது. அப்போ நம்ம ஃபுட் கலர் வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. பாருங்கள், கலர் வந்து எண்ணெயிலே நம்ம வதக்கும் போது எண்ணெய் எப்படி சூப்பராக கலர் இருக்குன்ட்டு. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
இஞ்சியும் பூண்டும் ஒரே அளவுக்கு தான், அந்த ஒரே ரேஷியோவில் தான் அரைச்சது. அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தாராளம் ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். நம்ம வந்து மேக்ஸிமம் தக்காளி நிறையா சேர்த்தோன்னா அது தக்காளி சாதம் அந்த டேஸ்ட்டுக்கு போயிடும், புளிப்புத்தன்மை அதிகமாகி. நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து புளிப்புக்கு வந்து லெமன் வந்து நான் சேர்க்க மாட்டேன். தயிரோட புளிப்பும் தக்காளியோட புளிப்பும் மட்டும்தான் வந்து நான் பிரியாணியில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், நமக்கு பார்க்கும் போதே அந்த வந்து கலர் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக தெரியுதுன்னு. இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். பத்தலைனா வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு காரமும் உப்பும் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைனா அங்கே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஃபுட் கலரே சேர்க்க தேவையில்லை. பர்ஃபெக்டான பிரியாணி சூப்பர் கலரோட வந்து நமக்கு வரும். நல்லா வெந்து வரட்டும். இது வந்து வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு பிரியாணி மசாலாவோட ஒரு ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வெந்துக்கட்டும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சிம்மிலே வச்சு வதக்குனா தான் அடி பிடிக்காமல் நல்லாவே நமக்கு அந்த தக்காளி எல்லாம் மசிஞ்சு நல்லா கிரேவியாக நமக்கு கிடைக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு நமக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்கி நம்ம பிரியாணி செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு டேஸ்ட்டும் கலரும் சூப்பராக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே வதக்கிக்கோங்க. மீன் பிரியாணியில் மீன் உடையுமோ அப்படின்னா நம்ம ஃபீல் பண்ணவே தேவையில்ல. சூப்பராக நான் செய்கிற மாதிரியே செஞ்சால் பர்ஃபெக்டான மீன் பிரியாணி உங்களுக்கு கிடைக்கும். மீனும் உடையாமல் குக்கர்லேயே ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக கலர் தக தகன்னு சூப்பராக இருக்குது. நான் வந்து இதில் வந்து ஒரு நூறு எம்எல் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். த புளிப்புக்கு வந்து தக்காளியும் தயிரும் மட்டும்தான். நான் லெமன் லெமன் வந்து நான் சேர்க்க மாட்டேன். இந்த புளிப்போட இதோட புளிப்பே வந்து நமக்கு போதுமானது தான். இப்போ இதை இதையும் நல்லா தயிர் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிக்கிறட்டும். தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக ஹையில் வைங்க, அடி பிடிக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கிரேவி வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடியாகி கிடச்சிருக்கு. நான் வந்து ஒன்றரை கிளாஸ் அரு பாஸ்மதி அரிசி எடுத்து நான் வந்து தாளிக்கும் போதே நல்லா களைஞ்சி ஊற வச்சுட்டேன். ஒன்றரை கிளாஸ். நம்ம வந்து ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, சாஃப்டாக தான் பிசையணும். இப்போ வந்து நான் வந்து தண்ணியோட அளவு வந்து ரெண்டே கால் கிளாஸ் வந்து வச்சுருக்கேன் ஒன்றரை கிளாஸ் அரிசிக்கு. இப்போ வந்து இதில் வந்து தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து உப்பு காரம் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். புளிப்பும் இருக்கான்னு இதே இடத்துல நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு அப்படி உங்களுக்கு பத்தலை அப்படிங்கிறதுல அரை லெமன் எடுத்து புளிஞ்சிக்கோங்க. எங்களுக்கு வந்து தயிருக்கும் தக்காளியில் உள்ள லெமனே வந்து அந்த புளிப்பே வந்து எங்களுக்கு போதுமானதாக இருந்துச்சு.
இப்போ வந்து நம்ம வந்து அரிசி வச்சுருக்கோம்ல, தானே வந்து தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக வச்சுருக்கனால அரிசியை நல்லா வடிச்சிட்டே போடுங்க, தண்ணியோட போட வேணாம். அரிசியை போட்டதுக்கப்புறம் ரொம்ப கிண்ட வேணாம். ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஊறி இருக்குது. பாசுமதி அரிசியை கண்டு நம்ம கிண்டுனா உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அரிசியை போட்டு ரொம்ப கிண்ட வேணாம். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல மீன் ஃபுல்லாக, அதை வந்து ஒன்று ஒன்றா இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நம்ம மீன் சேர்த்ததுக்கப்புறமும் நம்ம கிண்டவே கூடாது. அரிசியை அரிசி போட்டதுக்கப்புறம் செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம் புளிப்பெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மீன் போட்டுட்டா நீங்கள் கரண்டி வந்து யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ எல்லா மீனையும் வந்து ஒன்று ஒன்றா மேலே இப்படி சேர்த்துக்கலாம். பர்ஃபெக்டாக சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக நம்ம ஃபுட் கலரும் சேர்க்கலை, நமக்கு வந்து பர்ஃபெக்டான பிரியாணி சூப்பர் கலரோடு நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து இந்த மீனை வந்து லைட்டாக மட்டும் அந்த பிரியாணி அந்த மசாலா இருக்குல்ல, அதோட வந்து நம்ம லைட்டாக அமுக்கி விட்டு அமுத்தி விட்டுக்கலாம் உள்ள. இப்போ வந்து இதை குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ இது ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான பர்ஃபெக்டான சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. மீனும் நம்ம போட்ட எப்படி போட்டோமோ அதே சேஃபில் தான் இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து ஒரு கொஞ்சம் கூட தண்ணி அடியில் இல்லை. கரெக்டாக நம்ம தண்ணியில் வச்சனால அடி பிடிக்கவும் இல்லை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீனும் நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. நம்ம அரை இதாக தானே பொரிச்சு எடுத்திருந்தோம். பாருங்கள், அரிசியும் கொஞ்சம் கூட உதைய உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பர்ஃபெக்டாக சூப்பரான ஒரு பிரியாணி கலரோட சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க சாப்பிட்லாம்.